ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் ரமேஷ். அதாவது இன்றைக்கி என் மாப்பிள்ளைக்கு கல்யாணம் அப்படின்னு சொல்லி காலையிலேயே அறக்க பறக்க எழும்பி கோயிலுக்கு போயாச்சு. கோயிலில் வச்சு தான் அங்கே கல்யாணம் நடக்குது. கல்யாணம் அழகப்பபுரம் சர்ச்சில் வச்சு தான் நடக்குது. அதனால் சரி ஓகே கல்யாணம் நடக்குதை பார்த்துட்டு இருப்போம் அப்படின்னு சொல்லி அதுக்கு முன்னாடி ஒரு சிம்பிளாக ஒரு வீடியோ போட்டலாம் அப்படின்னு சொல்லி வீடியோ போட்டுட்டு இருந்தேன்.
இன்னும் போடணும்.
பசங்க எல்லாம் வீடியோ எடுத்த உடனே பார்த்துக்கிட்டே இருந்தாங்க.
நீ கமெண்ட் பண்ணு.
கல்யாணம் நல்லபடியாக முடிஞ்சு ஒவ்வொருத்தரும் ஃபோட்டோ எடுக்க போனாலும் சரி நம்ம சிம்பிளாக ஒரு வீடியோ போட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிட்டோம்.
இன்னும் இன்னும் போடணும்.
மேரேஜ் நல்லபடியாக முடிஞ்சதும் எல்லோரும் வெளியே வந்தாச்சு. வெளியே வந்துட்டு பொண்ணு மாப்பிள்ளையும் வந்து மாப்பிள்ளை கிட்ட பொண்ணை நீங்கள் தூக்குனா தான் முடியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மாப்பிள்ளை ரொம்பவே சங்கடப்படுறாரு பொண்ணை தூக்குறதுக்கு. இருந்தாலும் நீங்கள் தூக்கிட்டு தான் போகணும், வண்டி பக்கத்தில் தான் இருக்குது, தூக்கிட்டு தான் போகணும் அப்படின்னு சொல்லி அவ்வளோ பேருமே தூக்க சொல்கிறாங்க. மாப்பிள்ளை சொல்கிறாரு, ஐயோ நான் இப்போ தூக்கவே மாட்டேன் அப்படின்றாரு. பசங்க பசங்க அவ்வளோ பேரும் சேர்ந்து அப்படியே செல்ஃபி எடுப்போம் அப்படின்னு சொல்லி செல்ஃபி எடுக்கிறாங்க. மாப்பிள்ளையும் அப்படியே பொண்ணை தூக்குறதுக்கு ரெடி ஆகிட்டாரு. மாப்பிள்ளை ஏதோ கடைசியாக பொண்ணை தூக்க ஆரம்பிச்சிட்டாரு. மாப்பிள்ளையே பொறுக்க முடியல சிரிப்பு. தூக்கிட்டாரு மாப்பிள்ளை பொண்ணை. தூக்கிட்டு உடனே இறக்கி விட்டாரு, ஏன்னா அவரால் தூக்க முடியல. அப்படியே சரி டைம் ரிசப்ஷனுக்கு நேரம் ஆகிட்டு கொஞ்சம் டைம் இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு சரி அப்படியே படம் பார்க்க போயிடும் அப்படின்னு சொல்லி நம்ம காவகிணறு ராஜாஸுக்கு தான் போனோம். சக்கரவர்த்தி மினி சக்கரவர்த்திக்கு போயிட்டு அப்படியே ஒரு காமெடியான படத்தை ஒன்று பார்த்துட்டு அப்படியே வந்துட்டு மறுபடியும் கிளம்புவோம் அப்படின்னு சொல்லி கிளம்புனோம். படம் ரொம்பவே சிரிப்பாக நல்லா காமெடியாகவே போச்சு. படம் முடியறதுக்குள்ளாடி மழையும் நல்லா வந்துருச்சு. செம்ம மழை. அப்படியே போகும்போது முப்பந்தல் சுப்பந்தல் சாமியையும் அப்படியே ஒரு வீடியோ எடுத்தேன். முப்பந்தல் சாமியையும் கும்பிட்டுட்டு அப்படியே மறுபடியும் மாப்பிள்ளை வீட்டுக்கு ரிசப்ஷனுக்கு அப்படியே கிளம்பி போனோம். சரியான மழை. சரி, thank you.